அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிறார்களை சீர்படுத்துதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தர்ம பொருளான ஒரு பேரிச்சம் பழத்தை எடுத்து வாயில் போட்டார்கள். அதை கண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை துப்பச் செய்து, நாம் தர்ம பொருளை சாப்பிடக்கூடாது என்று உமக்கு தெரியாதா என்று அறிவுறுத்தினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1491 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் தர்ம பொருட்களை சாப்பிடக்கூடாது என்கின்ற ஒரு விதி இருக்கின்றது. சிறு பிராயத்திலே இருந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியாத நிலையிலே அதை எடுத்து வாயில் வைத்த வேளையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை சாப்பிடுவதற்கு அனுமதி இல்லை என்று அறிவுறுத்துகின்றார்கள். சிறார்கள் அவர்கள் பெற்றோர்கள் மூலமாக, வீட்டில் உள்ள பெரியோர்கள் மூலமாக சீர்படுத்தப்பட வேண்டும். நல்லொழுக்கங்களை அவர்களுக்கு எடுத்து போதிக்க வேண்டும். மார்க்க ரீதியான உண்டான நெறிமுறைகள், சட்டத்திட்டங்கள், கடமைப்பாடுகள், முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு போதிக்க வேண்டிய ஒரு கடமை ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் உண்டு என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உமர் இப்னு அபீ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வளர்ந்து வந்த சிறுவனாக இருந்தேன். ஒரு முறை என் கை உணவுத்தட்டில் இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், சிறுவனே, அல்லாஹுடைய பெயர் சொல், வலதுகரத்தால் சாப்பிடு, உனது கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடு என்று அறிவுறுத்தினார்கள். அதன் பிறகு இதுவே நான் சாப்பிடும் முறையாக அமைந்தது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1376 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சிறுவர்களுக்கு ஒரு சபையிலே அமர்ந்து எப்படி உணவு உண்ண வேண்டும் என்கின்ற நெறிமுறைகள், உணவு உண்ணுவதற்கு முன்பாக அல்லாஹுடைய பெயர் சொல்ல வேண்டும் என்பதையும், வலது கையால் உணவை எடுத்து உண்ண வேண்டும், தனக்கு அருகாமையில் உள்ள உணவை சாப்பிட வேண்டும், தன்னுடைய கையை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய உணவை எடுத்து உண்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சிறார்களுக்கு ஒரு சபையிலே உணவு சாப்பிடுகின்ற போது எந்த அளவிற்கு அடக்கத்தோடும் ஒழுக்கத்தோடும் சாப்பிட வேண்டும் என்கின்ற வழிமுறையை சொல்லித் தந்திருக்கிறார்கள். தொழுகையை பேணி வருமாறு உம்முடைய குடும்பத்தாருக்கு நீர் கட்டளையிடுவீராக என்று அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 20 வசனம் 132 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவர் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றக்கூடிய தொழுகையை முறையாக அறிந்து கொண்டு நிறைவேற்றி வர வேண்டும் என்கின்ற இந்த விஷயத்தை குடும்பத்தார்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்ற செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய சிறார்கள் சிறந்த சிறார்களாக, ஒழுக்க நெறியுள்ள சிறார்களாக வருவதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.